முதலாவதாக கொல்லன் வயல் கருப்பையா டி பைக் பூரா போங்க, கமிட்டி போங்க முன்னாடி. இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். முதலாவதாக கொல்லன் வயல் கருப்பையா டி. போய்கிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், அப்படியே போயிட்டே இருக்கு. சைடு மேல பாத்துக்கணே, அப்படியே சன்னமா போய்கிட்டே இரு. முதமாடு மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசு நினைவாக கொல்லன் வயல் கருப்பையா டி சால் கார்போர்டு. போட்டி வருகின்ற சாரதி கொல்லன் வயல் மணி பொன்காடு கலை போடும். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூர் ஆத்மநாதன் வெள்ளாட்டு மங்கலம் கவரி. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் தினையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர் ஓட்டி வருகின்ற சாரதி கரணிக்காடு கதிர் நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. பசு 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 கிழக்கு சாரதிகள் கவனம். கார் போட்டு, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, நம்ம வண்டி போட்டோம், போய்கிட்டே இரு.
அதுதான் இப்போ கேட்டேன். இப்போ ஆ அவன் அங்கே பாருங்க, பூ எடுத்து அங்கே வரான்.
சரி போ.
இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக மீமிசல் கொல்லநோயல், நான்காவதாக செங்கர் கோவில்.
ரைட்லேயே போ, ஏறி போயிரு.
பதினஞ்சு வண்டியில மூணு மாடு தனியா, பன்னெண்டு மாடு தனியா. முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன் திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன், மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கொல்லன் வயல் கருப்பையா டீசால் மனோஜ் ஓட்டி வருகின்ற ஜாரதி கார் ஓடி. மூணு மாடு தனியா. நான்காவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை seenamangalam வீரசக்தி விநாயகர் மாரிமுத்தம்பலம். நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர்.
இருக்குடா ஜல்லி.
மாடு பின்னாடி கவனம் பிரிக்கிறது, அடைச்சிடக்கூடாது. யாரும் கவனமா பிரிங்க, கவனமா ஓட்டிக்கங்க. அப்படியே ஃப்ரண்ட்டை உள்ள விட்டுருவோம், பக்கத்தை உள்ள விட்டுருவோம். அந்த பக்கத்துல மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம். பலமாடு கூப்பிட்டு இரண்டாவதாக துவரங்குறிச்சி. அவ்வளவுதான். பையவா பையவா பையவா. வா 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 டக்குனு வந்து போடு.
போல மாடு சுத்திரா நல்லா ஒரு அடி முன்னாடி ரைட்டில் போனேன். போயிட்டு வந்து போ. போயிரு போயிரு போயிரு.
கமிட்டி நீங்க யாரும் மாடு பேசுறாங்க, நீங்க யாரும் பேசாதீங்க, முன்னாடி வாங்க. வடமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். தற்பொழுது இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை வழக்கறிஞர் பாலமுருகன், மூன்றாவதாக மீமிசல் ராக்காட்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக. அப்பா நீங்க பேசாதீங்கன்னு சொல்லியாச்சு, ஏன் நீங்க கமிட்டி பேசுறியா? நீங்க வாங்க, என்ன நீங்க வாங்க.
வாலி போட்டு தோன்றிய மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர் கார்போட்டும். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை வழக்கறிஞர் பாலமுருகன், நான்காவதாக மீமிசல் ராக்காட்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டார். முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை வழக்கறிஞர் பாலமுருகன் இணைந்து மூணு மாடு தனியா. நான்காவதாக மீமிசல் ராக்காட்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் மனோஜ் அவர்களுடைய மாடு. பதினைஞ்சு வண்டியில நாலு மாடு தனியா. பைக் வாங்க அண்ணே, நாலாம் மாடு பின்னாடி பைக் ஓரம் கட்டிக்கங்க. கார் போட்டு கார் போட்டு இடையில ஒரு பைக் முன்னாடி வாங்க, முன்னாடி வந்துருங்க, வந்துருங்க முன்னாடி பைக் வாங்க, நல்லா தள்ளி வாங்க. வீடியோ பக்கத்துல நம்ம பைக்கா இருந்தாலும் போகாது, நல்லா தள்ளி வந்துருங்க. மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை வழக்கறிஞர் பாலமுருகன். அரணிக்காடு கபீரா ஆட்டூர் ஆத்மநாதன் பாலையா தேவர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. நான்காவதாக போய் கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டு. எப்பா அந்த பைக் பூரா வாங்கப்பா. என்னப்பா இவ்வளவு பைக் இப்படி மரணினா எப்படி வீடியோ ஓட்டுவாங்க? பைக் வரக்கூடாது சொன்னது நீங்க தான், நீங்க தான் நாற்பது பைக் போடுறீங்க கமிட்டியில. மீண்டும் முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக சங்கர கோவில். வேகத்தெருவு கடத்தெருவு கவனம். போடு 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 பைக் பூரா போக முன்னாடி. துவரங்குறிச்சியா செங்கர் கோவிலா பூக்கொள்ளையா? கார் போடு. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக நாகுடி கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை வழக்கறிஞர் பாலமுருகன்.
நான்காவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் ஆர் ஆர் கலையரசி நினைவாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். முதமாடு பூக்கொள்ளை மரக்கூட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். மாடு மாடு கவனம், கரெக்டா கொள்ளைக்கு கிளம்பிருக்கிறான். அங்கங்கே ஆளு போடுறாங்க பாரு. முதமாடு துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக செங்கர் கோவில். போட முடிய போகுது. எங்கே பாப்போம், துவரங்குறிச்சியா செங்கர் கோவிலா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை seenamangalam மாரிமுத்து அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். துவரங்குறிச்சியா பூக்கொள்ளையா? துவரங்குறிச்சியா பூக்கொள்ளையா? மீண்டும் முதலாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை seenamangalam மாரிமுத்து அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக பூக்கொள்ளை செங்கர் கோவிலா பூக்கொள்ளையா? அருணாச்சலபுரம் பிளாக்கு மணியா கபீரா? மறைச்சுக்கிறாம ஓட்டுங்க. மீண்டும் முதலாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை seenamangalam மாரிமுத்து அம்பலம் அவர்களுடைய மாடு. முதமாடு செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை seenamangalam மாரிமுத்து அம்பலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக்கு மணி. இரண்டாவதாக பூக்கொள்ளை. பூக்கொள்ளையா செங்கர் கோவிலா? செங்கர் கோவிலா பூக்கொள்ளையா? பிளாக்கு மணியா கதாநாயகன் கபீரா? கபீரா பிளாக்கு மணியா? நல்லா தள்ளிவாங்க வீடியோ. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக எடுத்து கார்போட்டு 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 வரிசை ஓட்டிக்கங்க கவனம். முதல்நாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இளையாகுட்டி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். ஆஹா ஆஹா, அரியமரக்கார் ரோட்ல போகிறான். போச்சுடா கபீர் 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 மோராளி கபீர் மோராளி போயிட்டாரா போஸ்ட் மரத்துல. மீண்டும் முதலாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை seenamangalam மாரிமுத்து அம்பலம் அவர்களுடைய மாடு. கார் போட்டு மதமாடு பிளாக்கு மணி செங்கர் கோவில். கார் போ கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக துவரங்குறிச்சி
உள்ள வச்சு நிப்பாட்டிக்க.
மதமாடு செங்கர் கோவில், இரண்டாவதாக துவரங்குறிச்சி.
போயிடணும் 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 ஓடுது போயிடணும்.
அனைத்து அல்லாத முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கு.